ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிக எதிர்பார்ப்போட வெளியே வந்த தமிழ் படங்களோட வெற்றி தோல்வியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியே வந்த ayalaan திரைப்படம் இருக்குது. இந்த படத்தோட டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ரவிக்குமார். இந்த படத்துக்கு வந்து ஏ ஆர் ரகுமான் அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இந்த ஒரு படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கோடி, கலெக்ஷன் பண்ணது வந்து எழுபத்தஞ்சு புள்ளி அஞ்சு கோடி. ஸோ இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. நடிகர் dhanush அவர்கள் ஆக்டிங்ல வெளியே வந்த படம் தான் captainmiller. இந்த ஒரு படத்தோட டைரக்டர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா arunmatheswaran. இந்த ஒரு படத்துக்கு வந்து ஜி வி பிரகாஷ் சார் அவர்கள் வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கோடி, கலெக்ட் பண்ணது வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு கோடி. ஸோ இந்த படம் வந்து ஹிட்டாக இருக்கு. நடிகர் santhanam அவர்கள் நடிப்பில் வெளிவந்த படம் தான் vadakkupattiramasamy. இந்த ஒரு படத்தோட டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா karthikyogi. seanroldan மியூசிக்கில் வெளிவந்த படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி, கலெக்ட் பண்ணது வந்து பதினாலு கோடி. ஸோ இந்த படம் வந்து ஆவரேஜாக ஓடி இருக்கு.
பீடி புடிச்சா வாய் கருக்கும், ஓவரா சரக்கு அடிச்சா கண்ணு செவக்கும், அதுக்கு போய் இது ஏதோ வளருது.
விக்ராந்த் மற்றும் விஷ்ணு விஷால் இணைந்து நடித்த laalsalaam மூவி தான் இருக்கு. இந்த ஒரு படத்தில் வந்து ரஜினி சார் அவர்கள் கேமியோ அப்பியரன்ஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் தான் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்ல வெளிவந்த இந்த படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கோடி, கலெக்ட் பண்ணது வந்து முப்பத்தி நாலு கோடி. ஸோ இந்த படம் வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு.
மதத்தையும் நம்பிக்கையும் மனசுல வை, மனித நேயத்தை அதுக்கு மேலே வை. அதான் இந்த நாட்டோட அடையாளம்.
நடிகர் ஜெயம் ரவி நடிப்பில் வெளியே வந்த படம் தான் சைரன். இந்த ஒரு படத்தோட டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டனி பாக்கியராஜ். இந்த படத்துக்கு வந்து ஜி வி பிரகாஷ் அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி. போட்ட காசை திரும்பி எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். பதினஞ்சு கோடியில் எடுத்து பதினஞ்சு கோடி ரிட்டர்ன் எடுத்ததுனால இந்த படம் ஆவரேஜில் இருக்கு. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மஞ்சுமால் பாய்ஸ் இந்த படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு கோடி, கலெக்ட் பண்ணது வந்து இரநூறு கோடி. இண்டஸ்ட்ரி ஹிட்டுன்னே சொல்லலாம்.
அந்த இடத்தோட உண்மையான பேர் என்ன தெரியுமா? Devil's kitchen.
இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து கில்லி மூவி வரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஒரு படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இந்த மாதிரி ஒரு ரீ ரிலீஸை நம்ம தமிழ் சினிமா பார்த்ததே இல்லைன்னு சொல்லலாம். தரணி அவர்கள் டைரக்ஷனில் வித்யாசாகர் மியூசிக்கில் ஆக்டர் விஜய் சார் ஆக்டிங்கில் வெளிவந்த படம் தான் இந்த கில்லி. இந்த ஒரு படத்தை வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண எட்டு கோடி செலவாயிருக்கு, முப்பது கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆல் டைம் பிளாக் பஸ்டர்னே சொல்லலாம்.
அவ அவ என் வைஃப்டா, டார்லிங்.
I I love you டா, I love you. Dhanalakshmi என் சாமிடா. அவளை ஊர்வலமா கூட்டு போற தேருடா நானு. திருவிழா நேரத்துல தேரை கவுத்துட்டு சாமியை கழுவான்ட்டு போறியே.
நடிகர் விஷால் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த படம் தான் ரத்தனம். இந்த ஒரு படத்தை வந்து ஹரி டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. டிஎஸ்பி மியூசிக்கில் வெளிவந்த இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி. பதினாறு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி கலெக்ட் பண்ணி இந்த ஒரு படம் வந்து ஃப்ளாப் ஆயிருக்கு. நடிகரும் இயக்குனருமான சுந்தர்சி அவர்கள் டைரக்ஷனில் வந்து அரண்மனை ஃபோர் வந்து வெளியாக இருக்கும். அந்த ஒரு திரைப்படத்துக்கு வந்து ஹிப்ஹாப் தமிழா அவர்கள் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. அரண்மனை சீரீஸில் ஒரு பெஸ்ட் மூவினே சொல்லலாம். இந்த படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி, கலெக்ட் பண்ணது வந்து நூறு கோடி. ஸோ இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு. நடிகர் santhanam அவர்கள் நடிப்பில் வெளியே வந்த இங்கே நான் தான் கிங்கு மூவி வந்து டிஎம்ஆன் மியூசிக்கில் வெளியே வந்திருக்கும். இந்த படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி, ஏழு புள்ளி ரெண்டு கோடி தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிருக்கு. ஆக்டர் கவின் ஆக்டிங்கில் வெளியே வந்த படம் தான் ஸ்டார். இந்த படத்தோட டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இளன். இந்த படத்துக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி, இருபத்தி நாலு புள்ளி எட்டு கோடி கலெக்ட் பண்ணி இந்த படம் ஹிட் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் டேவே நிறைய கலெக்ட் பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். நடிகர் சூர்யா அவர்களோட அசுரத்தனமான ஆக்டிங்கில் வெளிவந்திருக்கும் படம் தான் கருடன். துரை செந்தில்குமார் டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் வெளிவந்திருக்க இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கோடி, கலெக்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு கோடி. ஸோ இந்த திரைப்படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்னே சொல்லலாம். Thank you for வாட்சிங். இந்த மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கமெண்ட்லாம் நிறைய வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். Thank you நண்பா, thank you for வாட்சிங்.